ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, ஜோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். தொடர் பதிவுகளாக கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் இன்று சுக்கிரனுடைய காரகத்தில் இது இரண்டாவது காணொலி, அதாவது தொடர் காணொலி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நாடுகள் என்று ஒரு தனிப்பட்ட சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நாடுகளை வலியுறுத்தியுள்ளார்கள். அந்த வகையில் காந்தாரம், மாளவம், ஐராவதி, சந்தர்பாகா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் தீவிர போர்க்குணம் கொண்ட நாடுகள் மற்றும் காஷ்மீரின் சில பகுதிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நாடுகள் என்ற போதிலும் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்குரிய நாடுகள் என்று பார்க்கும் பொழுது அயர்லாந்து, பாரசீகம், காலந்து, வடக்கு ரஷ்யா, ஜார்ஜியா, பெர்சியா, வெள்ளை Russia, Portugal, Japan, Tibet, Burma, Austria, Indochina, வடக்கு சைனா, எகிப்தின் சில பகுதிகள், அர்ஜென்டினா, இந்தியாவின் வடகிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகள் போன்ற நாடுகள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்ட பகுதிகளாக வரையறுத்து நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுக்கிரனுடைய வீடுகளும் இந்திய பிரதேசங்களும் என்று பார்க்கும் பொழுது வங்கதேசம், கலிங்கம், கிழக்கு உத்தரப்பிரதேசம், பீகாரின் வடக்கு கிழக்கு பகுதி, ஆக்ரா யமுனா நதி பாயும் இடங்கள், மதுரா, பாஞ்சாலம், அயோத்தி, அஸ்தனாபுரம் என்று அந்த காலத்தில் வரையறுத்துள்ளார்கள். அது தற்போதைய டெல்லி, சூரத், பைசோமா, குஜராத்தின் சில பகுதி, வட கர்நாடகம், தெற்கு மகாராஷ்டிரா, தெற்கு குருட்சேத்திரம், பீவானி, புத்தேல்கண்டம், தண்டகாரண்யம், கிருஷ்ணா நதி பாயும் பிரதேசங்கள், வடக்கு திராவிடம், சிம்மாத்திரி மலை, ஸ்ரீசைலம், காளகஸ்தி, பெண்ணையாற்று பகுதி, ஹைதராபாத் போன்ற பகுதிகள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதிகளாக வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நிலப்பகுதி என்று பார்க்கும் பொழுது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகள் துலா லக்கணத்தில் அதாவது அல்லது துலா லக்கண சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்ட கிரகங்களாக திருநெல்வேலி மாவட்டத்தின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நோய்கள் சார்ந்த தகவலை இந்த குறிப்பிட்ட பகுதியில் காட்டியிருக்கிறோம். பாருங்கள், நடைமுறையில் ஒத்து வருகிறதா என்று. சர்க்கரை நோய், கண் நோய் 96 விதமானது. இந்த 96 விதத்தில் சரம், ஸ்திரம், உபயம் என்ற மூன்று வகை ராசி லக்கணங்கள் இருக்கிறது. அதற்கு தகுந்தாற்போல் அல்லது ஏற்றாற்போல் நோய்கள் வந்து போகின்றன என்று சொல்லப்படுகிறது. அதுக்கடுத்தது இதில் பாலுணர்வு சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது ரகசிய நோய்கள் அல்லது ரகசிய உணர்வுகள் கொண்ட நோய்கள் என்ற வகையில் பாலுணர்வு நோய்கள் அல்லது மேக நோய்கள் என்று சொல்லப்படுகிறது. மற்றும் தைராய்டு மற்றும் நாளமில்லா சுரப்பி குறைபாடு உள்ள நோய்கள் அனைத்தும் மற்றும் கர்ப்பப்பை நோய்கள், சிறுநீரக நோய்கள் மற்றும் நீர்க்கசியும் தோல் நோய்கள் என்று வரையறுத்துள்ளார்கள். இதில் சொல்லப்பட்ட அனைத்து நோய்களையும் நடைமுறையில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு நான் பார்த்திருக்கிறேன். அல்லது சுக்கிரன் ஆறாம் இடமாக வரும் தனுசு லக்கணக்காரர்களுக்கு மற்றும் ரிஷப லக்கணத்துக்காரர்களுக்கு இந்த நோய், தோல் நோய் அடிக்கடி அது வருவதை காண முடிகிறது. அதுவும் மேலே தோல் நோய் பாலம் பாலமாக வெடித்து நீர் கசியும் தன்மை உள்ள 2 அல்லது 3 ஜாதகங்கள் கண்ணில் பட்டது. இது அப்படியே நூலில் சொல்லப்பட்ட தகவல்கள் அப்படியே ஒத்துப்போகிறது என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அடுத்து வழிபாடு செய்யக்கூடிய தகுந்த ஸ்தலங்கள் அல்லது தெய்வங்கள் என்று பார்க்கும் பொழுது அலங்காரமான பெண் தெய்வம் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, விசாலாட்சி, சாரதாம்பாள், ஸ்ரீ ரங்கநாதர் மற்றும் கஞ்சனூர் போன்ற கோயில்கள் அல்லது ஆலயங்கள் பரிகாரத்துக்கு உகந்ததாக தேர்ந்தெடுத்து அனுப்பி பார்க்கும் பொழுது அது நடைமுறையில் நற்பலன்களை தந்ததை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அடுத்து தானியங்கள் என்று பார்க்கும் பொழுது அவரை, மொச்சை மற்றும் பயறு வகைகள் மற்றும் சாப்பிட்டால் வாயுவை உருவாக்கும் அனைத்து பொருள்களும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றதாகவே காணப்படுகிறது. விவசாயம் என்று பார்க்கும் பொழுது மொச்சை, அவரை, உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு மற்றும் பூமிக்கு அடியில் விளையும் வெங்காயம் அனைத்து பயிர்களும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு சிறப்பாக வருகிறது என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இவர்களுக்கு காய் வகைகள் ஓரளவு சப்போர்ட்டாகவும் சாதகமாகவும் இருக்கிறது. அதோடு இவர்களுக்கு சுக்கிரனுடைய அதிக ஆதிக்கம் பெற்ற செங்கரும்பு என்று சொல்லக்கூடிய கரும்பும், அதாவது விழாக்களுக்கும் பொங்கலுக்கும் அதிகமாக விற்பனையாகக்கூடிய ஒன்று, அந்த கரும்பும் இவர்களுக்கு அல்லது இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு சிறப்பாக நல்ல மகசூலை தருகிறது. அதற்கு அடுத்தது சர்க்கரைக்காக அனுப்பப்படும் மில்லுக்கு வெட்டப்படும் கரும்புகளும் இவர்களுக்கு மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் அள்ளித்தர ஏதுவாக மகசூலை அதிகமாக தருகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து உறவுகளில் உறவாடும் தன்மைகளில் ரம்யம் நிறைந்தது. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் யோகத்தை தந்து விடுகிறது. உச்சம் பெற்றால் மரியாதையும் செல்வாக்கும் சேர்கிறது. கால்நடை மற்றும் விவசாயத் துறையிலும் அதீத ஈடுபாடும் வளர்ச்சியையும் தருகிறது. துலா லக்கணத்திற்கு வளர்ச்சியை தருகிறது. லக்கணத்திற்கு மட்டும் உச்சம் பெறும் பட்சத்தில் தவறாமல் சர்க்கரை நோய் மற்றும் பாதம், கணுக்கால், இடுப்பு பகுதிகளில் பாதிப்பை அதிகம் தந்து விடுவதை நடைமுறையில் காண முடிகிறது. சுக்கிரன் இல்லாத அவமானங்கள் கிடையாது, சுக்கிரன் இல்லாத இழப்புகளும் கிடையாது, சுக்கிரன் இல்லாத மிகப்பெரிய யோகமும் இல்லை. ஆக சுக்கிரன் பாபகிரகங்களுடைய தொடர்பு அல்லது பாபகிரகங்களுடைய நட்சத்திரத்தில் இருந்து அந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகத்துக்கு பார்வையின் தொடர்போ அல்லது இவர்கள் ஒருவருக்கொருவர் சார பரிவர்த்தனையோ அல்லது நட்சத்திர பரிவர்த்தனையோ பெற்றிருக்கும் பட்சத்தில் இவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் ராகு கடக்கும் காலத்தில் ராகு தசையில் சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையில் ராகு புத்தியோ வரும்பொழுது அழிக்க முடியாத அல்லது தவிர்க்க முடியாத அவமானங்களையும் இழப்புகளையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி, இதையெல்லாம் எதுவுமே இல்லாமல் அவமானங்கள், நஷ்டங்கள், இழப்புகள் என்று எதுவுமே இல்லாமல் சில மனிதர்கள் கடந்து வாழ்கிறார்களே என்று பார்க்கும் பொழுது அதற்கு கிடைத்த விடை என்பது அவர்கள் உள்ளூரில் இல்லை, வெளியூரில், வெளிநாட்டில் தரமான வாழ்க்கை வாழ்கிறார்கள், தரமான செல்வாக்கு வளர்கிறது, தரமான பொருளாதார வளர்ச்சியும் இருக்கிறது. ஆனால் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய கொடுமையான சூழ்நிலையை தந்துவிடுகிறது. ஆனால் பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு மனிதர்கள் வாழ ஆரம்பித்த பிறகு அந்த பிரிவினை ஒரு பெரிய பாதிப்பையோ நெருக்கடியோ தருகிறது. இந்த பொருளாதாரம் தன்னிறைவுக்கு வரும்பொழுதோ அல்லது போதும் என்று வரும்பொழுது மறுபடி திரும்ப வந்து குடும்பத்தில் உறவாடும் பொழுது அந்த குடும்ப உறவுக்கு சுற்றி இருக்கும் உறவுகளும் ஒத்துழைப்பதில்லை, இவர்களுடைய உடலும் ஒத்துழைப்பதில்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. ஆக பொருளாதாரத்தில் நல்ல செல்வாக்கு யோகத்தை தந்தால் இன்னொரு பக்கம் குடும்பம் சார்ந்த உறவுகளிடமிருந்து பிரிவினையை தந்து அதற்கு நிகரான பாதிப்பை ஈடுகட்டி விடுகிறது என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.